எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாமியர்களின் மூன்றாவது மாதம் ரபியல் அவ்வல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த மாதத்தில் திங்கட்கிழமையில் பிறந்தார்கள். ரபி அல் அவ்வல் 12இல் முகமது நபி பிறந்த நாளாக கொண்டாடுகிறார்கள். குரானிலோ ஹதீஸிலோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நாளை கொண்டாடினார்கள் என்று குறிப்பிடவும் இல்லை. அவர் உடன் இருந்த சஹாபாக்களும் கூறியதும் இல்லை. மீலாது நபி ஹிஜ்ரி 570இல் தொடங்கினார்கள். அதற்கு முன் யாரும் புனித நாளாக கொண்டாடியதில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அல்லாவிற்கு நன்றி செலுத்தும் வகையில் திங்கட்கிழமைகளில் நோன்பு இருந்து வந்தார்கள். நாம் எல்லோரும் திங்கட்கிழமைகளில் நோன்பிருந்து அல்லாவிடம் துவா கேட்கலாம். நம் எல்லோருக்காகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மறுமை நாளில் பரிந்துரை செய்வார்கள். ஆகவே நாம் எல்லோரும் அவரை பின்பற்றி வாழ்வதே சரி. ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு நாம் தரும் மரியாதை அதுதான். நாம் அவர் மீது அதிகமாக ஸலவாத்தும் ஓதி துவாவும் அல்லாவிடம் கேட்கலாம். ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இது அல்லாவின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணுங்கள், அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் மிக பெரியவன்.